ஆதி ஆதிசக்தியாக விளங்கக்கூடிய அம்பிகைக்கு இச்சாசக்தி ஞான சக்தி அப்படிங்கிற ஒரு மூன்று வகையான ரூபங்களை நாம சொல்றோம். அதுல ஞான சக்தியாக விளங்கக்கூடிய அம்பாள் தான் இந்த வடிவுடை அம்பிகை இச்சை கிரியை ஞானம் இது மூன்றும் எங்கே ஒன்று சேருகிறதோ அங்கேதான் வெற்றி அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும் இந்த நவராத்திரி காலத்துல அம்பிகையை பல்வேறு கோலங்கள்ல நாம வழிபாடு செய்கின்றோம் எந்த திருக்கோலமாக இருந்தாலும் சக்தியாக இருக்கக்கூடிய அந்த அம்பிகையிலிருந்து இந்த மூன்று தனிப்பெரும் சக்திகள் பிரிந்து வந்தது அதனால தான் இந்த மூன்று சக்திகளினுடைய ரூபமாக இந்த மூன்று ஆலயங்கள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு அதுல ஞானம் அப்படிங்கிற ஒன்றை நமக்கு அருளக்கூடிய அம்பாளாக இங்கே ஞானத்தின் ரூபினியாக வடிவுடை அம்பாள் நமக்கு எழுந்தருளி அருள் புரிந்து கொண்டிருக்கிறார் சென்னையில் அமைந்திருக்கக்கூடிய அற்புதமான ஆலயங்களில் ஒன்றாக விளங்கக்கூடியதுதான் தியாகராஜ சுவாமி சமேதராக வடிவுடை அம்மன் அப்படிங்கிற திருநாம